மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான இனிய ரெண்டாயிரத்தி இருபத்தாம் ஆண்டுக்கான புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயுடைய பரிபூரணமான ஆசி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாம் ஆண்டு உங்களுக்கு கிடைக்கணும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் எண்கணித பிரகாரமான ஒன்பது எனக்குரிய செவ்வாய் உரிய ஆண்டாகத்தான் பிறக்கின்றது. இந்த ஆண்டு முழுவதுமே பலம் வாய்ந்த ரெண்டு கிரகங்கள். அது பார்த்தீங்கன்னா களத்திரக்காரர்கள் சுக்கிரன். ஏன் சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பூராட நட்சத்திரத்துல பிறக்குது. அதே நேரம் பூராட நட்சத்திரத்திலும் சுக்கிரனுடைய சாரத்தில் இருப்பதனால இந்த ஆண்டு முழுவதுமே தொடக்கத்திலிருந்து இறுதி வரை பார்த்தீங்கன்னா களத்திரக்காரர்கள் சுக்கிரனும் செவ்வாயும் சுற்றி சுழண்டு உங்களுக்கு நன்மை தர காத்திருக்கின்றார்கள். அப்படி பார்க்கும் பொழுது நவ கிரகங்களுடைய இருப்பை வைத்து நாம் சோழி பிரசன்னம் பார்த்து வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்போது ரிஷபத்துல குரு பகவான் வக்ரகதியிலே இருக்கின்றார். கடகத்துல செவ்வாய் வக்ரகதியில இருக்கிறாரு. கன்னியில கேது பகவான், தனுசுவில சூரியனும் புதனும், கும்பத்துல சனி பகவான், கணனும் சடத்திரகாரகன் சுக்கிரனும் இருக்கின்றார்கள். மீனத்துல ராகு பகவான் இருக்கின்றார். இந்த கிரகங்கள் மூன்று பலம் வாய்ந்த கிரகங்களுடைய பயிற்சியும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் நடக்க போகின்றது. சனி பகவானுடைய பயிற்சி, சனி பயிற்சி கும்பத்திலிருந்து ஒரு மீனத்திற்கு இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பயிற்சி ஆகின்றார். ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் மீனத்திலிருந்து கும்பத்திற்கு பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இதே காலகட்டத்தில் கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்மத்திற்கு பயிற்சி ஆகின்றார்கள். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த பயிற்சிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு ஐந்து மாதங்கள் கழித்து தான் இடையில பழைய கணக்கு தான் நம்ம வச்சுக்கணும். அந்த வகையில பார்க்கும்பொழுது இரண்டு கிரகங்களுடைய வைத்து நான் சொல்ல போறேன். அந்த ரெண்டு கிரகங்கள் யாரும் பார்த்தா குரு பகவான், அடுத்தது செவ்வாய் பகவான். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் புரிந்து கொள்கின்ற காரகத்தன்மையுடைய செவ்வாய் இந்த இரண்டு கிரகமே வக்ரகதியில் இருக்கு. ஓ, வக்ரத்துல இருக்காங்களே அப்படிலாம் பயப்படாதீங்க. சில கிரகங்கள் வக்ரகதியில் இருந்தாலும் நன்மை தரும். அந்த வகையில பார்க்கும்போது சிம்ம ராசி, சிம்மம் மகம் பூரம் உத்திரம் ஒன்னாம் பாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம்.
ஒரு அற்புதமான ஒரு நிலையைத்தான் சோழி பிரசன்னம் சொல்கின்றது. அதாவது சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மகம், பூரம், உத்திரம் ஒன்னாம் பாதம். அந்த வகையில பார்க்கும் பொழுது தொழிலும் வியாபாரத்திலும் ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஆண்டாகத்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிம்ம ராசிக்கு அமைகின்றது. தொழில் ஒருவருக்கெல்லாம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தொழில் தாங்க புருஷ லட்சணம். தொழில் தான், அது ஆணாயினும் பெண்ணாயினும் இன்றைய காலகட்டத்துல பொருளாதாரத்தை ஈடு செய்யணும்னா ஒரு நல்ல தொழில் அமைய வேண்டும். ஆணுக்கு இணையாக பெண்ணும் இந்த தொழில சிறப்பாக முன்னேற்றத்தை நோக்கி நகர்கின்றார்கள். அந்த வகையில் தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகளாகட்டும் பொருளாதார நெருக்கடியாகட்டும் படிப்படியாக குறைவதை பார்க்கலாம். குறிப்பாக நான் சொன்னேன் அல்லவா, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொழிலில் முன்னேற்றம் தரக்கூடிய ஆண்டாக அமையும். அதே நேரத்துல குரு பகவான் வக்ரகதியில் இருப்பதால் சற்று கவனமா இருங்க. கொடுத்த வாக்கை போராடுகின்ற, கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கு போராடுகின்ற சூழ்நிலை இருந்தாலும் கூட இறுதி வெற்றி என்னவோ உங்களுக்கு தான். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா புரிந்து கொள்கின்ற காரகத்தன்மையுடைய செவ்வாய் வக்ரகதியில் இருப்பதனால புரிந்து கொள்வதில் சில குழப்பங்கள் இருந்தாலும் கூட அது படிப்படியாக குறையும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்கு தொழில வியாபாரத்துல நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் அமையும். இதனால இருந்து வந்த குடும்ப பிரச்சனைகள் குறையும். காரணம், என்னை பொறுத்த வரைக்கும் பூராட நட்சத்திரனுடைய சாரத்துல இந்த ஆண்டு பிறப்பதனால களத்திரகாரகன் சுக்கிரன் துணை இருப்பதனால கணவன் மனைவிக்கு இருக்கையில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் படிப்படியாக குறைந்து ஒருவருக்கு ஒருவர் ஒரு அந்யோன்யம் ஏற்படுவதை இந்த ஆண்டு நாம் கணிக்கலாம். சிலருக்கெல்லாம் குடும்பத்துல அது காதல் திருமணமா இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமா இருந்தாலும் அதை நெருங்குவதற்கு படாத பாடுபட்டீர்கள். கவலைப்பட வேண்டாம். பிரச்சனைகள் தீர்ந்து ஒரு இல்லறம் நல்லறமாக அமைகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை களத்திரகாரகன் சுக்கிரன் சிம்மராசிக்கு அமைத்து தருவார். குடிபோகும் யோகம் உண்டு. சிலருக்கெல்லாம் வீடு கட்டியிருப்பாங்க, அந்த வீடு கட்ட முடியாமல் கடுமையான போராட்டத்தை சந்தித்திருப்பார்கள். ஒரு அடி மண்ணு கூட நமக்கு சொந்தம் இல்லை என்று கவலைப்பட்டவர்களெல்லாம் புதிய இடம் வாங்குவதற்கும் புதிய இடத்தில் சென்று குடிபோவதற்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம் செவ்வாயின் மூலமாக சிம்ம ராசிக்கு அமையும். அதே நேரத்துல வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த நீண்ட காலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் குறைவதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை களத்திரகாரகன் சுக்கிரன் சிம்மராசிக்கு அமைத்து தருவார். தொழில் வியாபாரங்கள் செழிப்படையும். சனி கண்டகச்சனியாக வலம் வருவதனால மருத்துவ செலவு உண்டானாலும் கூட கவலையே பட வேண்டாம். அதை களத்திரகாரகன் சுக்கிரன் பார்த்துக் கொள்வதாக கூட விரய செலவு சுப செலவாக மாறுகின்ற ஒரு தன்மையும் அமைத்து தருவார். குறிப்பா குரு பகவான் வக்ரகதி இருப்பதனால அனுபவங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு உள்ள பிரச்சனைகள் எல்லாம் குறைவதை கண்கூடாக பார்க்கலாம். எதையும் சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு ஆண்டு தான் இந்த ஆண்டு. சிந்தித்து செயல்பட்டால் தான் வாய்ப்புகள் உண்டாகும். அந்த வாய்ப்பை வசப்படுத்துவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை களத்திரகாரகன் சுக்கிரன் சிம்மராசிக்கு அமைத்து தருவார். புதன் சாதகமாக கூடுதல் லாபம் கிடைக்கும். அதாவது சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் புதனுடைய அருளை என்றுமே பெற்றதில்லை. ஒரு மனிதன் தொழில் நடத்தினா மட்டும் போராது, ஒரு குடும்பம் நடத்தினா மட்டும் போராது, பிள்ளைகளை பெற்றால் மட்டும் போராது, அதை தன் வசம் வச்சிருக்கணுங்க.
அரசியல்ல பொறுப்பு இருந்தால் மட்டும் போராது, தொண்டனை தன் வசம் வைத்திருக்க வேண்டும். இறைவனை வணங்கினால் மட்டும் போராது, இறைவன் வசப்பட வேண்டும். அந்த வகையில புதன், இந்த புதன் ஒருவரை இந்த ஆண்டு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிம்மராசிக்கு புதன் சாதகமாக இருப்பதனால கூடுதல் பலமும் லாபமும் கிடைக்கும். குறிப்பா உத்தியோகத்துல நல்ல முன்னேற்றங்களும் புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். புதிய திருப்பங்களும் நல்ல மாற்றங்களும் இந்த காலகட்டத்துல அமைவதற்கான சூழ்நிலையை நவ கிரகங்களும் உங்களுக்கு அமைத்து தரும். என்னை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம் திருப்திகரமாக மனதிற்கு நிம்மதி தரக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் அமைகிறது. தொழில் வளர்ச்சி திருப்தி தரும். எந்த குறுக்கீடுகள் இருந்தாலும் கூட அந்த குறுக்கீடுகள் எல்லாம் விலகுவதை பார்க்கலாம். நல்லது கெட்டதை புரிந்து கொள்கிற தன்மைக்குரிய செவ்வாய் முதல் ஒரு நான்கு மாதம் வக்ரகதியில் இருப்பதனால கவலைப்பட வேண்டாம். கொஞ்சம் கவனமா இருந்தா போதும். அடுத்த ஆண்டு உங்களை தோளில தூக்கி செல்பவர் யார் என்று பார்த்தால் செவ்வாய் தான். அரசு துறையிலும் சரி, அதிகாரம் படைத்த துறையிலும் சரி, அந்த பதவியில உட்கார வைத்து அழகு பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு இந்த சிம்மராசிக்கு. இந்த ஆண்டு இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் சிம்மராசிக்கு அமைகின்றது. அதே நேரம் என்னை பொறுத்தவரை இந்த ஆண்டுல நீங்க ஒரு தெய்வ பலத்தையும் துணை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த இந்த ஆண்டு முழுவதும் களத்திரகாரகன் சுக்கிரன் துணை வருவதனாலேயும் இந்த ஆண்டு முழுவதும் செவ்வாய் பலம் பெற்று இருப்பதனாலும் நீங்க செய்ய வேண்டியது யாருன்னு பார்த்தீங்கன்னா வீரபத்ரர் என்று சொல்வார்கள். சிவனுடைய அம்சம் இந்த வீரபத்ரர் அல்லது கா கால பைரவர். இந்த இரண்டு தெய்வமே சிவனின் ஒரு அம்சம்தான் உக்ர வடிவம். எந்த தடைகள் வந்தாலும் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் உங்களை காக்கின்ற ஒரு சக்தி இதுதான். நல்ல முன்னேற்றம் தரக்கூடியவர், நம்மை காப்பதோடு நம்முடைய வாழ்க்கைக்கு நல்ல முன்னேற்றத்தையும் தரக்கூடியவர் தான் இந்த அகோர வீரபத்ரரும் கால பைரவரும். இவர்களை வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு இந்த ஆண்டு தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. காரணம், இந்த ஆண்டின் தொடக்கத்திலிருந்து இறுதி வரை வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகள்ல கால பைரவரையும் வீரபத்ரனுடைய வழிபாடும் செய்வீர்களானால் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மனபலம், உடல் பலம், தெய்வ பலம் மூன்று பலத்தையும் ஒருங்கே தரக்கூடிய ஆற்றலை பெறலாம். குறிப்பா இந்த ஆண்டு முழுவதும் வரக்கூடிய செவ்வாயில உங்களால வழிபட முடியாட்டாலும் தை மாதம், இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும். இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களும் சாபம் நீங்கிய ஆண்டு. அந்த காலப ரிஷி என்று சொல்லக்கூடிய ரிஷிக்கு மட்டுமல்ல, நவ கிரகங்களுடைய சாபம் நீக்கிய ஆண்டு. நவ கிரகங்களும் நன்மை கூடுமானால் நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், வீரபத்திரருடைய வழிபாடும் காலபைரவருடைய வழிபாடும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை முடிந்தால் தை மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை முழுவதுமே இந்த வழிபாடு செய்யுங்க. திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல பூமிக்கு கீழே இருபது அடி ஆழத்துல கால சக்கர பைரவர் இருக்கிறார். அவரை சென்று வழிபடுவது சிம்மராசிக்கு நல்ல முன்னேற்றத்தையும் பேரும் புகழையும் இழந்ததை திரும்ப பெறுவதோடு எந்த இழப்பையும் சந்திக்காத நிம்மதி தரக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் அமைகின்றது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.